ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன சல சல சலன்னு கொதிக்குது தானே பார்க்குறீங்க? சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் பூண்டு காரக்குழம்பு தாங்க. பாருங்கள், நல்லா பச்சை சுண்டைக்காய் வந்து அப்படியே பறித்து எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் அது வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்து வைக்கணும். அப்படியே கொத்து கொத்தாகவே இருக்குது. இதுலேயே கொஞ்சம் சின்னது பெருசு எல்லாம் கலந்தே தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் இருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும். எனக்கு கிடச்சது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த சுண்டைக்காய் வந்து நல்லா க்ளீன் பண்ணி ஒரு இதில் தட்டில் வச்சாச்சு. சின்ன வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் தாராளமாகவே போடலாம். அதனால் எல்லாத்தையும் உரித்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. மண் சட்டியில் வைக்கும் போது இந்த குழம்புக்கு வந்து ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்குங்க. அதனாலேயே நான் வந்து இந்த மாதிரி மீன் குழம்பு, இந்த காரக்குழம்பு இதெல்லாம் வந்து மண் சட்டியில் வைக்கிறதுக்காகவே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லெண்ணெயை வந்து ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் வெந்தயம், சீரகம், கடுகை மட்டும் ஃபஸ்ட்டு போட்ட உடனே கருவேப்பிலையும் சின்ன வெங்காயம் பூண்டையும் வந்து உள்ளே தூக்கி போட்டாச்சு. அது அப்படியே அந்த எண்ணெயில் வதங்க வதங்க நான் என்ன பண்ணியிருக்கேன், பச்சை மிளகா வந்து சும்மா கீறி ஒரு 4 பீஸும் அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளியும் வந்து போட்டிருக்கேன். பெரிய சைஸில் 2 தக்காளி போட்டிருக்கேன். கல் உப்பை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு, அதாவது எங்களுக்கு என்ன இது உப்பு என்ன எவ்வளோ குவான்டிட்டியோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு போடணும். அதுக்கப்புறமா வந்து இந்த சுண்டைக்காவை அது உள்ளே போட்டாச்சுங்க. அப்படியே அந்த பச்சை சுண்டைக்காய் அந்த எண்ணெயிலேயே வந்து கூடவே வதங்கட்டும் அப்படின்ட்டு கொஞ்சம் பெரிய பெரிய இருக்கிற சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் நடுவில் நடுவில் கீறி விட்டுட்டு போட்டால் நல்லாயிருக்கும். அது உள்ளுக்குள்ளே எல்லாத்தையும் இறங்கும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் சிலதெல்லாம் அப்படி அப்படியே போட்டேன், சின்னதெல்லாம். அதுக்கப்புறம் அப்படியே ஸ்லோவாக வதங்க வதங்க கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டுட்டு ஸ்லோவாக வதங்கின்னு இருக்குங்க. இப்போ வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வீட்டில், அந்த குழம்பு மிளகாத்தூளை தான் வந்து நான் இதுக்கு வந்து போட போகிறேன். இது வந்து 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். ஏன்னா வந்து வேறு இதுலேயும் வந்து நம்ம அம்மாலாம் அரைப்பாங்க இல்லையா, அந்த மிளகா, தனியா, அப்புறம் மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து இந்த பச்சரிசி, கடுகு, மிளகு, சீரகம்னு எல்லாமே சேர்த்து போட்டு ஒரு கலவை தானே இந்த மிளகா பொடி, அதாவது குழம்பு மிளகாத்தூள். ஸோ இதை வந்து நான் வந்து போட்டுட்டனால அது எல்லாமே அதில் வந்து சேர்ந்துடும். ஸோ தனியாக நான் மிளகுத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள்லாம் எதுவும் போடலை. இப்போ அதை நல்லா போட்டு வதங்கினதுக்கப்புறமா வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸெல்லாம் இதுக்கு பத்தாது, ஒரு 2 நெல்லிக்காய் சைஸுக்கு வந்து நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி அதை வந்து ஊற்றியாச்சு. ஏன்னா தக்காளியும் வந்து ஒரு 2 தானே போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து ஸ்லோவாக அது இஷ்டத்துக்கு கொதிக்கிட்டோங்க. அது மாட்டுன்னு கொதிச்சிக்கிட்டே இருக்குது. அது சட்டியில் கொதிக்க கொதிக்க அது அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுண்ட ஆரம்பிக்குது. எண்ணெய் கொஞ்சம் அப்படியே தனியாக வந்து பிரிய ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ கொத்தமல்லியை மேலே வந்து தூவிட்டேன். இதுக்கு வந்து நிறைய கொத்தமல்லி போட்டுறக்கூடாது, ஏன்னா அதோடைய ஸ்மெல் வந்து இதுக்கு வந்து அந்த அளவுக்கு அதுக்கு தேவைப்படாது. கொஞ்சமாக தூவினாலே போதும். இப்போ வந்து இதில் பச்சை மிளகா, இந்த பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே அந்த ரைஸில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும் போது செம்மையாக இருக்குங்க, சான்ஸே இல்லை.